அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது கோதையானவள் ஆண்டாளான வரலாறு. ஆண்டாள் எவ்வாறு அவதரித்தார் என்றும், அவர் அரங்கனை மணமுடிக்க என்ன செய்தார் என்றும், அவர் இயற்றிய நூல்கள் பற்றியும் இக்காணொளியில் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். ஆண்டாள் பிறந்த கதையே சுவாரஸ்யம்தான். ஆண்டாள் அவதரித்த வரலாறு. மதுரைக்கு அருகிலுள்ள ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார் தமது மனைவியோடு வாழ்ந்து வந்தார். இவருக்கு குழந்தை பேறு இல்லை. இவரது இயற்பெயர் விஷ்ணு சித்தர் ஆவார். இவரும் இவருடைய மனைவியும் மிகுந்த மனவேதனைக்கு ஆளாகினர். இவர் நாள்தோறும் வீட்டிற்கு அருகிலுள்ள நந்தவனத்திற்கு சென்று மலர்களை பறித்து மலர் மாலையாக்கி அவ்வூரிலுள்ள வடபத்திரசாயி பெருமாளுக்கு மாலை அணிவித்து பூஜை செய்வித்து வந்தார். அதுவே அவருடைய முக்கிய கைங்கரியமாக இருந்தது. நாள்தோறும் அவர் இந்த பணியினை தவறாது செய்வித்து வந்தார். ஒரு நாள் நந்தவனத்தில் அவர் பூக்களை பறிக்க சென்றபோது அங்கிருந்த துளசி செடியின் கீழே அழகிய பெண் குழந்தை இருந்ததை கண்டார். குழந்தையை கண்டதும் அவர் மனம் பரவசம் அடைந்தது. இறைவனே அவருடைய குழந்தை பேற்றை தீர்த்து வைத்தார் என்று நினைத்து கொண்டு மகிழ்ச்சியோடு அக்குழந்தையை எடுத்துக்கொண்டு இல்லத்திற்கு சென்றார். அக்குழந்தைக்கு கோதை என்று பெயரிட்டார். அக்குழந்தையானது ஆடி வளர்பிறை பூர நட்சத்திர நாளில் துளசி செடியருகே கண்டெடுக்கப்பட்டாள். அக்குழந்தை பூதேவி நாச்சியாரின் அம்சம்தான். பெரியாழ்வார் கோதையிடம் அனுதினமும் கண்ணனின் பெருமைமிகு பெயர்களையும் பெருமாளின் திவ்ய தேசங்களின் பெருமைகளை சொல்லி வளர்த்தார். நம் வீட்டு பிள்ளைகள் சரிவர பேசுவதற்கே ஐந்து வயதாகும் போது கோதையின் எண்ணம் அவ்வயதில் திருப்பாவை எழுதும் அளவு ஞானம் பெற்றிருந்தது. இதற்கு மிக முக்கிய காரணம் பெரியாழ்வார் அவளுக்கு சொல்லிய எம்பெருமானின் வாழ்க்கை வரலாறு. இளம் வயதிலிருந்தே கண்ணன் மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருந்தாள் கோதை. அவள் பருவ வயதை அடைந்தபோது உபன்யாசகர் ஒருவர் பெரியாழ்வாரின் வீட்டுக்கு வந்தார். பெருமாள் மீது பக்தி கொண்ட ஆண்டாளை பார்த்து பூரித்த அவர் கண்ணனை அடையும் வழி பற்றி சொல்லத் தொடங்கினார். வடக்கே மதுராவில் ஆயர்பாடியில் வசித்த கோபிகையர் கண்ணனையே அடைய வேண்டும் என விரும்பினர். அதற்காக காத்யாயினி தேவிக்காக பாவை நோன்பு நோற்றனர். அதன் பலனாக கண்ணனையே அடைந்தனர் என உபன்யாசகர் தெரிவித்தார். அதை கேட்டு வியந்த ஆண்டாள் தானும் அவ்வாறே பாவை நோன்பு நோற்க முடிவு செய்தாள். பருவ வயதை அடையும் சமயம் மனிதருடன் திருமணம் என்பது நடக்காத காரியம். மணந்தால் மாதவனையே மணப்பேன் என உள்ளத்தில் அன்பு சுரந்தது. ஆனால் கோபிகையர் வாழ்ந்து கண்ணனை அடைந்தது துவாபரா யுகம். ஆனால் நாமோ கலியுகத்தில் வாழ்கிறோம். இது சாத்தியமா என்றெல்லாம் அவள் குழம்பவில்லை. அரங்கன் கிடைப்பானா மாட்டானா என சந்தேகம் கொள்ளவில்லை. தூய அன்புடன் இருந்த கோதை தீர்மானமாக தன்னை இடைப்பெண்ணாக நினைத்து கொண்டு வாழ்ந்தாள். நாம் எதுவாக இருக்க ஆசைப்படுகிறோமோ அதுவாகவே ஆகிறோம் என்னும் கூற்று அவளுக்கு பொருந்தும். ஒரு கதை. முற்காலத்தில் கடும் வறட்சி நிலவிய ஒரு ஊரில் ஆட்சி செய்த மன்னன் மழை வேண்டி ஒரு மிக பெரும் யாகம் நடத்த உத்தரவிட்டானாம்.
அனைத்து மக்களும் யாகம் நடக்கும் சமயத்தில் பங்கேற்க வேண்டும் என்பது உத்தரவு. மக்கள் திரளாக பங்கேற்றனர். ஒரு சிறுமி மட்டும் கையில் குடையுடன் வந்து சேர்ந்தாளாம். எதற்கு என்று கேட்டதற்கு, யாகம் நடத்துகிறோம், அதனால் நிச்சயம் மழை வரும். வீட்டுக்கு செல்லும் போது நனையாமல் இருக்க குடை கொண்டு வந்தேன் என்றாளாம். அந்த சிறுமியின் உறுதிக்கு மனமிரங்கி வருண பகவான் அன்று அந்த பூமியை நனைத்ததாக அந்த கதை முடியும். இங்கே கோதையும் தான் மனதில் எடுத்துக்கொண்ட உறுதித்தன்மையிலிருந்து கொஞ்சமும் பின்வாங்கவில்லை. ஸ்ரீவில்லிபுத்தூரையே கோகுலமாக நிலைநிறுத்திக் கொண்டு வடபத்திரசாயி கோயிலையே நந்தகோபனின் மாளிகையாய் ஏற்றுக்கொண்டு தானும் நோன்பு இருக்க முடிவு செய்தாள் கோதை. பின் நோன்பு இருக்க தேர்வு செய்த மாதம் மார்கழி. உளவியல் ரீதியாக பார்த்தோமேயானால் கண்ணனின் கதைகளை கேட்டு கேட்டு தன்னை கோபிகையாக மனதளவில் மாற்றி தன்னை முழுவதும் அர்ப்பணித்து கொண்டாள் கோதை. கண்ணனின் வரலாற்றை கேட்டு வளர்ந்த ஆண்டாளின் மனம் பக்தியால் நிரம்பியது. கண்ணனின் வரலாறை பாசுரங்களாக எழுத்து வடிவுக்கு கொண்டு வந்தாள். கண்ணபிரான் எப்படிப்பட்ட வரலாற்றை கொண்டவன் என்று தெரியுமா? கடவுளாகிய திருமால் இந்த பூமியில் பத்து அவதாரங்களை எடுத்தார். புல்லாங்குழல் ஊதி, வெண்ணெய் திருடி, குறும்புகள் செய்து, மாடு மேய்த்து, நண்பர்களுடன் விளையாடி, அசுரர்களை வதம் செய்து, கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து, காளிங்கனை அடக்கி, கூத்தாடியாய் குடமாடி, பாற்கடலில் தூங்கி, பெருமழையில் இருந்து மக்களை காத்து, மகாபலியிடம் இருந்து மூவுலகை பெற்று, ராஜதந்திரனாக, தூது செல்பவனாக, மல்யுத்தம் புரிபவனாக, ரதம் ஓட்டுபவனாக, திரௌபதிக்கு சேலை தந்த ஆபத் பாந்தவனாக, குசேலனின் வறுமையை போக்கிய தர்மவத்சலனாக, பீஷ்மருக்கு முக்தி தந்தவனாக, சிகாமணியாக பல பரிமாணங்களை காட்டும் அவன் வரலாறு கேட்க கேட்க மெய் சிலிர்க்கும். இப்படி அனுதினமும் கேட்டு பெருமாளின் வரலாறு ஆண்டாளின் நெஞ்சத்துள் தேங்கி கிடக்க தான் எழுதிய திருப்பாவையில் அவருடைய வரலாற்று பெருமைகளை இடையிடையே கோர்த்து மாலையாக்கி உள்ளாள் கோதை. இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தியுணர்வு கொண்டவராயும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தார் கோதை. சிறு வயதிலேயே கண்ணன் மீதிருந்த அளவற்ற அன்பு காரணமாக அவனையே மணம் செய்து கொள்ள வேண்டுமென்ற எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார். தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து பாவனை செய்து வந்தார். கோவிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக விஷ்ணு சித்தர் தொடுத்து வைத்திருக்கும் மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் தான் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக தான் இருக்கிறோமா என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்து பின்னர் திரும்பவும் கொண்டு போய் வைத்து வந்தார். இதனால் கோதை சூடிய மாலைகளே இறைவனுக்கும் சூடப்பட்டன. ஒவ்வொரு நாளும் இதை அறியாது விஷ்ணு சித்தர் கோவிலுக்கு மாலைகளை எடுத்து சென்று இறைவனுக்கு சூட்டி பூஜை செய்வித்து வந்தார். மற்றுமொரு நாள் இறைவனுக்கு மாலை அணிவிக்க மாலையை கையில் எடுத்தபோது மாலையில் சில முடிகள் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்.
எவ்வாறு இது நிகழ்ந்தது என்று யோசித்தார். பின்பு கோதைதான் இந்த மாலையை சூடியிருக்கிறார் என்பதை அறிந்து கொண்ட விஷ்ணு சித்தர் கோதையை கடிந்து கொண்டார். அவள் சூடிய மாலையை ஒதுக்கிவிட்டு புதிய மாலை தொடுத்து இறைவனுக்கு அணிவித்தார். அன்றிரவு இறைவன் அவரது கனவில் தோன்றி கோதை சூடிய மாலைகளே தனக்கு உகந்தவை எனவும் அவற்றையே தனக்கு சூட வேண்டுமென்றும் கேட்டுக்கொண்டார். இதனாலேயே கோதை சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி என்றும் இறைவனையே ஆண்டவள் என்ற பொருளில் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார். கோதை மண வயதடைந்த பின்னர் அவளுக்காக செய்யப்பட்ட திருமண ஏற்பாடுகளை மறுத்து திருவரங்கம் கோவிலில் உள்ள இறைவனையே மணப்பதென்று பிடிவாதமாக இருந்தார். என்ன செய்வதென்று அறியாது கவலையுடனிருந்த விஷ்ணு சித்தருடைய கனவில் தோன்றிய இறைவன் கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோவிலுக்கு அழைத்து வருமாறு பணித்தார். இறைவன் கூறியபடியே குறித்த நாளன்று கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து கோவிலுக்கு அழைத்து சென்றார். கோயிலுக்கு அழைத்து செல்லப்பட்ட கோதை கருவறைக்குள் சென்று இறைவனுடன் இரண்டர கலந்து விட்டாள். இதுவே ஆண்டாள் வரலாறு ஆகும். மேலும் ஆண்டாள் தனது பதினைந்தாம் வயதில் இறைவனுடன் இரண்டர கலப்பதற்கு முன் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு நூல்களை இயற்றியுள்ளார். இவ்விரு நூல்களும் அதன் இலக்கிய செழுமைக்கும் தத்துவம், பக்தி ஆகியவற்றிற்காக மிகுந்து போற்றப்படுகின்றது. இவரது முதல் படைப்பான திருப்பாவை முப்பது பாடல்களை கொண்டுள்ளது. இத்திருப்பாவையில் ஆண்டாள் தன்னை ஆயர்பாடியில் வாழும் கோபிகையாக நினைத்து கொண்டு பாடப்பெற்ற பாடல்களின் தொகுப்பாகும். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளியினை அனைவரும் ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இன்று நாம் ஆண்டாள் தோன்றிய வரலாறு, அவரின் படைப்புகள் மற்றும் அவர் எவ்வாறு அரங்கநாதனை மனம் புரிந்து கொண்டார் என்பது பற்றி அறிந்து கொண்டோம். இக்காணொளியினை தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கும் ஆண்டாள் வரலாற்றை அறிந்து கொள்ள உதவுங்களேன். இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.